சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. பாலஸ்தீனிய கைதிகளின் சங்கம் இன்று புதன்கிழமை ஓர் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது காசாவில் எங்கள் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை யுத்தத்தின் தொடக்கத்திலிருந்து கைதிகளுக்கு எதிரான ஆக்கிரமிப்பால் பின்பற்றப்பட்ட மிக முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாக பட்டினி கொள்கை உள்ளது. அதாவது கைதிகளுக்கு தேவையான உணவு மற்றும் சுகாதார வசதிகளை மட்டுப்படுத்தி அவர்களை மரணத்திற்கு தள்ளுவதாகும். இதன் மூலம் கமாஸிற்கு அவர்கள் பாரிய அழுத்தம் கொடுக்க முடியும் என நம்புகின்றனர். பயண கைதிகளுக்கு மட்டுமல்லாது காசாவாழ் மக்களுக்கும் உதவி ஓட்டத்தை குறைக்க அவர்கள் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றைய தினம் தெற்கு ரபாவில் உள்ளே செல்ல வேண்டிய 20 நிவாரண ட்ரக்குகளை அவர்கள் தடுத்து வைத்துள்ளனர். மேலும் பல உதவி கொண்டு செல்லும் வழிகளை மூடியுள்ளனர். காசா மக்கள் மீதான இந்த பட்டினி கொள்கை எந்த அளவிற்கு இஸ்ரேலுக்கு வெற்றியை தந்துள்ளது, கமாஸ் அமைப்பினர் இந்த கொள்கைகள் காரணமாக எதிர்கொள்ளும் அழுத்தங்கள் என்ன என்பது தொடர்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இஸ்ரேலியர்களின் இந்த பட்டினி கொள்கை கைதிகளின் தலைவிதியை தான் நேரடியாக பாதிக்கின்றது. அவர்களின் சுகாதார நிலைமைகள் மற்றும் அவர்களின் தியாகத்திற்கு வழிவகுத்த நேரடி காரணங்களில் ஒன்றாகும். அவர்களில் பலர் முறையான சித்திரவதைக்கு மேலதிகமாக பல கைதிகள் நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த மாதங்களில் கைதிகள் மீது பட்டினி கொள்கை ஏற்படுத்திய தெளிவான விளைவுகள் இருந்த போதிலும் தீவிரவாத பாசிச அமைச்சர் பென் கிவிர் கைதிகள் மற்றும் கைதிகளுக்கு எதிராக அவர் மேற்கொண்ட குற்றங்களில் திருப்தி அடையவில்லை. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடமர் பென் கிவிர் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் அளவை மேலும் குறைக்க உத்தரவிட்டுள்ளதாக கூறுகின்றார். கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் அளவை குறைக்க மேலதிக அறிவுறுத்தல்களை வழங்கியதாக அவர் புதன்கிழமை எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது போராளிகளின் தாக்குதல்களை தடுப்பதை நோக்கமாக கொண்டதாக அவர் கூறினார். ஆனால் இரண்டும் எவ்வாறு தொடர்புடையது என்பதை அவர் விளங்கவில்லை. கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவு பிரச்சினை தொடர்பாக ஆக்கிரமிப்பின் உச்ச நீதிமன்றத்தில் மனித உரிமை அமைப்புகள் சமர்ப்பித்த மனுவின் வெளிப்பாட்டில் கைதிகள் மற்றும் கைதிகளுக்கு எதிரான பல குற்றங்களை நிலை நிறுத்துவதில் நீதித்துறை எந்த முக்கிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அளவு மற்றும் தரம் குறைவாக இருக்கும் உணவு என்று அழைக்கப்படுவது கைதிகளால் பகிரப்பட்ட மோர்சல்கள் என்றும் பல சந்தர்ப்பங்களில் அவை சாப்பிட பொருந்தாது என்றும் கைதி கிளப் சுட்டிக்காட்டியது. மேலும் பல சந்தர்ப்பங்களில் குறிப்பாக ராணுவ தடுப்பு மையங்களில் காலாவதியான பதிவு செய்யப்பட்டு உணவு கைதிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. போரின் தொடக்கத்திலிருந்து இஸ்ரேலிய சிறை நிர்வாகம் கைதிகளை காண்டினாயை இழந்துவிட்டது. அவர்கள் முக்கியமாக போருக்கு முன்னர் அவர்களுக்கு போதுமான உணவை வழங்க நம்பியிருந்தனர். அது அவர்களின் சொந்த செலவில் இருந்தது. சிறை நிர்வாகம் அளவு மற்றும் தரத்தில் மோசமான உணவை மட்டுமே வழங்கியது.
ஆனால் அவை லுகைமத்தின் அளவோடு ஒப்பிட முடியாதவை. மேலும் சிறை நிர்வாகம் போரின் முதல் காலகட்டத்தில் மீதமுள்ள உணவை வேண்டுமென்றே கைதிகளிடமிருந்து எடுத்து சென்றது. பட்டினி கொள்கை வயது வந்த கைதிகளுக்கு மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள், குறிப்பிட்ட ஊட்டச்சத்து தேவைப்படும் நோயாளிகள் உட்பட கர்ப்பிணி பெண்கள் கைதிகளுக்கு கூடுதலாக கைது செய்யப்பட்டு பொருத்தமான உணவு வழங்கப்படவில்லை. நிறுவனங்களால் பெறப்பட்ட அனைத்து கைதிகளின் சாட்சியங்களும் இந்த கொள்கையை தெளிவாக பிரதிபலித்தன என்பதையும் தற்போதைய நிலை குறித்து அவர்களின் கதைக்கு அடிப்படையாக இருந்தன என்பதையும் விடுவிக்கப்பட்டு கைதிகளின் புகைப்படங்கள் கூடுதல் ஆதாரங்களாக அமைகின்றன என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். மேலும் இஸ்ரேலிய படைகள் செய்த சித்திரவதையால் பாலஸ்தீனிய கைதி ஒருவர் தனது சுய நினைவை இழந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர்களின் சித்திரவதைகள் தாங்க முடியாமல் சில கைதிகள் தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அடையாளம் தெரியாது பாலஸ்தீனிய கடந்த கைதிகளை கடந்த வாரம் விடுவித்தனர். அவர் காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸ் நகரில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டவர் ஆவார். கைதியை விடுவித்த பின்னர் சித்திரவதையின் கீழ் அவரது நினைவாற்றல் இழப்பு காரணமாக அவரது அடையாளத்தை தீர்மானிக்க முடியவில்லை. அவரது தோள்பட்டையில் சில தோட்டா குண்டுகளும் காணப்படுகின்றது. காசா ஐரோப்பிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் அவரை அடையாளம் காண தீவு முழுவதும் அழைப்பு அனுப்பினர். ஜூன் 20 அன்று ஆக்கிரமிப்பு காசா கைதி பத்ர் டக்லானை விடுவித்தது. அவர் முகம், கைகள் மற்றும் அவரது மெல்லிய உடலின் மற்ற பகுதிகளில் சித்திரவதையின் தடயங்கள் காணப்பட்ட ஒரு துன்பகரமான நிலையில் தோன்றினார். சித்திரவதைகளின் விளைவாக மிகவும் மோசமடைந்து வரும் உடல் மற்றும் மனநிலையில் இருக்கும் கைதிகளை ஆக்கிரமிப்பு விடுவிப்பது இது முதல் முறையல்ல. இஸ்ரேலிய சிறையில் உள்ள ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகள் தடுப்பு மையங்களில் மோசமான நிலைமைகள் காரணமாக நோய்கள் பரவுவதால் பாதிக்கப்படுகின்றனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.